Allu Arjun is a fake. என்ன நடக்குதுங்க மேட்டர் ஆக்சுவலாக?
இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது. சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறார். நான் ஒரு அப்பாவி, நான் ஒன்றுமே பண்ணலை, என்னை பழிவாங்கப்படுகிறார்.
ம்
சினிமா இண்டஸ்ட்ரி ஆட்கள்லாம் வீட்டில் போய் பார்த்து அவர்கிட்ட போய் விசாரிக்கிறது. சினிமா இண்டஸ்ட்ரி அல்லு அர்ஜுன் பின்னாடி நிற்கிது. அந்த தெலுங்கானா கவர்மெண்ட்டையும் ரேவந்த் ரெட்டியும் எதிர்க்கிறார். இப்படி ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருந்தே வண்டி மேலே ஏறின்னு கை காமிச்சு வர ஆரம்பிச்சார்.
ம்
C C T V ஃபுட்டேஜை போடுறாரு. அப்புறம் கூட்ட நெரிசலில் இறந்து போயிட்டாங்கன்னு நாங்கள் போய் சொல்கிறோம். அப்புறம் அந்த படம் ஹிட்டுனாரு. பக்காவான ஒரு தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவர், சிரஞ்சீவியுடைய நெருங்கிய உறவினர்.
ம்
அவர்
ரொம்ப டவுன் டு எர்த்தாக இருப்பார் அப்படிலாம் சொல்கிறாங்களே.
நடிகருக்கு ரெண்டு முகம் இருக்கும். ஸ்கிரீனை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ளே காரில் பார்க்குற நடிகருடைய வேலை முகம் வேற மாதிரி இருக்கும். அது வந்து ஆந்திரா இண்டஸ்ட்ரியில் நிறையாவே இருக்கும்.
தமிழ் சினிமா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கையில் இருக்கா?
அப்படிலாம் கிடையாது.
ம்
சிவகார்த்திகேயன் என்ன சமூகம், ஆர்யா என்ன சமூகம், மணிகண்டன் என்ன சமூகம் யாருக்காவது தெரியுமா?
ஆமாம்,
கவின் யாருக்காவது தெரியுமா?
கேள்வியாக கேட்டிருக்காங்க. கரண் ஜோஹர் ஜஸ்ட் ஆங்கர், மற்றபடி அவர் அப்படிலாம் கிடையாது, நைஸ் பர்சன்.
நம்ம வெளியே இருக்க தெரிகிற முகத்தை வச்சு நம்ம பார்க்க முடியாது.
அட்லி அவர்கள் வந்து அந்த பாடி ஷேம் பண்ணப்பட்ட ஒரு விஷயம், அதுக்கு கீழே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா this also scripted அப்படி
இவர் ஸ்கிரிப்டெல்லாம் வந்து அவங்க ஒத்துக்குருவாங்களா? முதல்ல அந்த பேசிக்கே நமக்கு புரியணும். அட்லிக்கு மட்டும் நடக்கலையே, ஏஆர் ரஹ்மான் நடந்துச்சே. சுஷாந்த் சிங்குடைய மரணம்ங்கிறது ஒரு மர்மமான ஒரு இதாக விஷயமா தான் இருக்குது.
மரணம்ங்கிறது.
ஹிந்தி சினிமாங்கிறது பணம் வச்சிருந்தா அப்போ படம் எடுத்துகிட்டு வந்துட முடியாது தமிழ்நாட்டில் மாதிரி. இது உனக்கு என்ன தெரியும், நீ யார் சொல்லணும்னு நினச்சா கூட சொல்லலாம். இருபத்தஞ்சி வருஷம் நான் மீடியாவில் இருக்கேன். பல பத்திரிகையில் வேலை பார்த்துருக்கேன், பல தொலைக்காட்சியில் வேலை பார்த்துருக்கேன், பல படங்கள் வேலை பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதுக்கு மேலே விளம்பர படங்கள் எடுத்திருக்கேன். ரெண்டு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ண போகிறேன். நீ கமெண்ட் போகிற உனக்கு என்ன தெரியும்? என்னை பற்றி தெரியுமா முழுசா? ஒரு யாரோ இது இப்போ திட்டமிட்டு இது பண்ணுற மாதிரியான விஷயமா இருக்குது. பேரை பார்த்து நீ உடனே அவங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறியா? உடனே ஒருத்தர் ஒரு கருத்து சொல்கிறான்னா அவன் யார், அவன் பேரை பாரு, அப்படின்னா நீ அவன்.
இஸ்லாமிய மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களாங்கிற கேள்வி நான் நேரடியாக கேட்குறேன்.
நான் சப்போர்ட் பண்ணி எத்தனை வீடியோ போட்டிருக்கேன் சினிமாவில்? எந்த முஸ்லீம்ஸ்க்கு நம்ம சப்போர்ட்டாக பேசியிருக்கோம்?
ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ஊடகவியலாளர் சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அல்லு அர்ஜுன் ஃபஸ்ட்டு என்னன்னா ஒரு க்ரௌடு கூணுச்சு, அதில் வந்து சாரி கேட்குறாரு, அப்பாலஜி கேட்குறாரு, அதுக்கப்புறமா அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, அந்த பையன் இறந்து போயிட்டாங்கன்றது தெரியும். அதுக்கப்புறம் அந்த பையன் மூளை சாவு அடைகிறாரு, திரும்பவும் அந்த பிரச்சனை வருது, திரும்ப அல்லு அர்ஜுனுக்கு ஃபேன் பேஸ் ஏறுறாங்க, திரும்ப குறையிறாங்க, அரசியல் அழுத்தம் ஏறும்போது அரசியல் அழுத்தம் குறையுது, இது ஒரு அரசியல் விளையாட்டுன்றாங்க. அல்லு அர்ஜுனோட பெயரை ஆக சிறந்த போட்டுலான்ட்டு இப்போ கடைசியாக என்ன சொல்லிட்டாங்கன்னா Allu Arjun is a fake அப்படிங்கிற ஒரு டாட்டோட முடிச்சிருக்காங்க. என்ன ஒப்பீனியன், என்ன நடக்குதுங்க மேட்டர் ஆக்சுவலாக?
இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது.
ம்
அதாவது அல்லு அர்ஜுன் அந்த படம் பார்க்க போனார், ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அவங்க இறந்துட்டாங்க, ஒரு பையன் வந்து மூளைச்சாவு அடைஞ்சிருக்கிறான், இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்கிறது எல்லாம் தெரியும் நமக்கு.
ஆமாம்.
ஆனால் அதற்கு பிறகு அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டு காலையில் போயிட்டு ஈவினிங் வரைக்கும் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கப்படுது, வீட்டுக்கு வர்றாரு. அந்த சந்தர்ப்பத்தை அல்லு அர்ஜுன் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறார்.
ம் சரி சரி.
சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறார். சிம்பத்தி கிரியேட் பண்ணி டெய்லி வந்து காலையிலேருந்து சினிமா இண்டஸ்ட்ரி ஆட்கள்லாம் வீட்டில் போய் பார்த்து அவர்கிட்ட போய் விசாரிக்கிறது, ஒரு பெரிய அந்த இடத்துல ஒரு பரபரப்பை அவங்க உரு உருவாக்குறாங்க.
ட்ராமா
ட்ராமா உருவாக்குறாரு. தனக்கு தன்னை தன்னை இமேஜை கட்டமைக்கிறதுக்கு அங்கே பெரிய வேலைகள் செய்கிறாரு.
ம்
அதற்கு அவர் எதிர்த்து எதிர்த்த இது யார் அப்படின்னா அந்த தெலுங்கானா கவர்மெண்ட்டையும் ரேவந்த் ரெட்டியும் எதிர்க்கிறார். இவங்களால தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் ஒன்றுமே நான் ஒரு அப்பாவி, நான் ஒன்றுமே பண்ணலை, என்னை பழிவாங்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு கடந்த ஒரு வாரமாக.
ம் ம்
அப்போ மக்கள் மத்தியிலையும் அல்லு அர்ஜுனுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் அந்த இது போயிட்டு இருக்கு. ஒரு அனுதாபம் கூட்டிகிட்டு போகுது. ஸ்டாண்ட் வித் அல்லு அர்ஜுன்றாங்க. சினிமா இண்டஸ்ட்ரி அல்லு அர்ஜுன் பின்னாடி நிற்கிது. அந்த அரசாங்கத்தின் மீது ஒரு ஒரு வேற மாதிரியான முகம் பார்வை போய்கிட்டு இருக்கு.
பார்வைகள் போகுது.
அப்போ இதை வந்து அந்த இருக்கக்கூடிய அரசாங்கம், அரசியல்வாதிகள் ஸ்மோக் பண்ணிட்டாங்க. இது வந்து ரைட்டு, இது வேற ஏதோ ஒரு ட்ராமா ஒன்று இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு ட்ராமா ஒன்று போடுறாரு, ஏதோ அரசியல் பின்புலமாக இருக்கலாம், இதை வச்சு அரசியல் வர்றது கூட ஒரு பிளான் பண்ணுறாரு போல அப்படிங்கிற ஒரு போன பிறகு அரசாங்கத்தின் தரப்புல சட்டசபையில பேசுறார்.
ம்
இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஒரு தியாகி கிடையாது, என்ன நடந்தது தெரியுமான்னு அப்போ தான் ஓப்பன் பண்றாரு. நாங்கள் வரவே வேணாம்னு முதல்ல சொல்லியிருந்தோம். வந்தார். வந்த பிறகு என்னன்னா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருந்தே வண்டி மேலே ஏறின்னு கை காமிச்சு வர ஆரம்பிச்சாரு.
ம் ம்
அப்பயே ரோடே பிளாக் ஆயிடுச்சு அங்கே தான் சொல்லி சொல்லி இந்தாங்க பாருங்க அப்படின்னு சிசிடிவி ஃபுட்டேஜை போடுறாரு.
சரி.
அதற்கு பிறகு உள்ளே போன பிறகு கூட்ட நெரிசலில் இறந்து போயிட்டாங்கன்னு நாங்கள் போய் சொல்கிறோம். அப்போ வரைக்கும் வெளியே வரல. படம் கிளைமேக்ஸ் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வெளியில் வர்றாரு. அதுக்காக அங்கே தனியாக பாதை போட்டு வெளியில் கூட்டு வர்றதுக்கு மிகப்பெரிய போராட்டம் ஆயிடுச்சு.
ம்
அதற்கு பிறகு வெளியில் வந்த பிறகும் வண்டி மேலே ஏறி நின்று கை காமிச்சிட்டு போனார். அவரை பார்க்க வந்த ஒரு ரசிகர் ஒருத்தர் இறந்துருக்காங்க, ஒரு பையன் வந்து கோமா ஸ்டேஜில் கிடக்கான். அப்படி இருந்தும் கூட தன்னுடைய அந்த இமேஜை, ஒரு ஹீரோங்கிற இமேஜை அந்த இடத்துல விட்டு கொடுக்காம அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். இன்னொருபடி உச்சபட்சமாக போய் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போய் சொன்னோம் இந்த மாதிரி, அந்த டிஜிபியே பேசியிருக்கிறார், நாங்கள் போய் சொன்னோம் இறந்துட்டாங்க, அப்போனா அந்த படம் ஹிட்டுனாரு, அந்த மாதிரியான ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோ ஃபுட்டேஜஸை வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. கொடுத்தவொடனே அது வரைக்கும் ஒரு இமேஜ் இருந்ததில்ல அல்லு அர்ஜுனுக்கு, அது அப்படியே தலைகீழாக மாறி அங்கே பெரும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அல்லு அர்ஜுன் மேல் பயங்கரமான இதாக அங்கே இருக்கக்கூடிய கல்லூரியிலேருந்து நேராக போய் அல்லு அர்ஜுன் வீட்டை நொறுக்குறாங்க, கல்லை விட்டு எறிகிறாங்க.
ஆமாம். ம் ம்
அதுக்கு பிறகு தொடர்ந்து பிரச்சனை போகுது. திருப்பி வந்து அல்லு அர்ஜுனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு இன்றைக்கி காலைல போய் அவர் கூட போன பாடி கார்ட்ஸை மூணு பேர் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி அந்த கூட்டத்தில் கூட போனவங்கள நீங்கள் பாதுகாக்கலன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் சம்பவம்.
சரி.
இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது.
ம்
அதாவது அல்லு அர்ஜுன் ஒரு அரசியல் பண்ண பார்க்குறாரு
சரி. தன்னை நான் நிரபராதி, நான் ஒரு அப்பாவின்னு காட்ட
அப்படின்னா ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி வரக்கூடிய தேர்தலெல்லாம் அரசியல் பண்ண பார்க்குறாரு. அதுக்கு ஒரு அரசியல் சில அரசியல் கட்சிகள் பின்னாடி பக்கபலமாக இருக்குது.
ம்
இதை வந்து ரேவந்த் ரெட்டி மாதிரியான ஆட்கள் வந்து கரெக்டாக மோப்பம் பிடிச்சி, நான்லாம் பெ பெரிய கீழே சாதாரண குடும்பத்தை சேர்ந்த எந்த பின்புலமும் இல்லாத மாணவர் இதிலிருந்து அரசியலுக்கு வந்த நபர் ரேவந்த் ரெட்டி.
பிறவி அரசியல்வாதிகள், ம் ம்
எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது, மாமனாரோ மாமியாவோ யாரோ எந்த அரசியலும் கிடையாது. சாதாரண ஒரு மாணவர் அமைப்பிலிருந்து அரசியல் கற்றுக்கிட்டு அதற்கு பிறகு அரசியல்வாதியாகி எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி அதற்கு பிறகு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்குது. அந்த மாநிலத்தில் தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் சந்திரசேகர் ராவ் தான் பிரிக்கப்பட்ட மாநிலத்திலிருந்து தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கார். அப்படி ஒரு ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கார் தெலுங்கானா ராஷ்ட்ரிய சமிதி, அப்புறம் பாரதிய ராஷ்ட்ரிய சமிதி பார்த்தினார்.
ம்
அந்த கட்சியை ஓரங்கட்டி காங்கிரஸ் அங்கே வந்து ஒரு கட்சி இல்லாமல் இருந்துச்சு. காங்கிரஸ் பெருசாக வந்து அங்கே ஃபவுண்டேஷனே கிடையாது.
ஆமாம்,
அப்படி உள்ள ஒரு கட்சியில் போய் சேர்ந்து தலைவராகி கட்சியை வளப்படுத்தி இன்றைக்கி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆயிருப்பாருன்னா அது எவ்வளோ பெரிய அரசியல்வாதி.
முதலமைச்சர்.
அப்போ நீ எனக்கு எதிராக நீ கொம்பு சீவுற, நான் செஞ்ச விஷயத்த நீ வந்து அரசியலாக பார்க்குற அப்படிங்கிறது இவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ வச்சு இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அரசியல் போட்டி, இந்த ஒரு சம்பவம் இப்போ ஒரு அரசியல் போட்டியாக மாறி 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 ரெண்டு பேரையும் குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ
இப்போ ஒரு பக்கம் இன்னொரு கருத்தும் சொல்கிறாங்கண்ணே. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, அவர் தமிழகத்தை சேர்ந்தவர், நான் ஒரு தமிழன் வந்து அண்மையில் ஒரு இடத்துல பேசினார், அதனால இங்கே போட்டு அடிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கேண்ணே.
இல்லை, அதெல்லாம் கிடையாது. பக்காவான ஒரு தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவர், சிரஞ்சீவியுடைய நெருங்கிய உறவினர்.
ம்.
அவர் சென்னையில் தமிழ்நாட்டில் படித்தார்.
ம்.
சென்னையில் படித்தார். பெரும்பாலும் முந்தி இருக்கிற நடிகர்கள் பலரும் சென்னையில் தான் இருந்தாங்க. மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இந்த எல்லா படமும் உடைய ப்ரொடக்ஷன் வந்து சென்னையில் தான் நடக்கும்.
ம்.
ஏவிஎம்குள்ளே போனோம்னா <clears throat> வரிசையாக எடிட் ஷூட் இருக்கும். தெலுங்கு எடிட்டர் இருப்பாங்க, மலையாள எடிட்டர் இருப்பாங்க, வரிசையாக எடிட்டராக இருப்பாங்க. தனி தனித்தனி எடிட்டிங் டேபிள் நிறையா இருக்கும். அப்போ எல்லா படத்தினுடைய ப்ரொடக்ஷனுமே வந்து சென்னையில் தான் நடக்கும்.
ம்.
பாண்டி பஜார்லாம் பார்த்தா ஆந்திராவில் இருக்க மாதிரியே இருக்கும். எங்கே பார்த்தாலும் தெலுங்கு மெஸ் இருக்கும், தெலுங்கு சினிமா கம்பெனி இருக்கும், ஜெகஜோதியாக இருந்துச்சு. எல்லா படமுமே அங்கே தான் நடக்கும். தெலுங்கு படம், கன்னட படம், மலையாள படம் எல்லாமே நடக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வசதிக்காக இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அப்போ இங்கேயே சிவராஜ்குமார்லாம் இங்கே படித்தவர் தான்.
ம்.
சென்னையில் வேளாங்கண்ணி ஸ்கூலில் படித்தார், டி நகர் வேளாங்கண்ணி ஸ்கூலில் படித்தவர் தான். அல்லு அர்ஜுன் செம்பீச்சில் படித்தவர் தான். அப்போ எல்லாமே இங்கே வந்து இருப்பாங்க.
ராம் சரண் இங்கே படித்தவர் தான்.
ஆமாம், எல்லோரும் இங்கே இருந்ததும் இங்கே படித்ததுனால அவங்க பிஸ்னஸுக்கு இருக்கிறனால இங்கேயே இருப்பாங்க.
ம்.
அதனால வந்து எனக்கு தமிழ் தெரியும், தமிழ்நாட்டில் நான் படித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்காக போட்டு இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
பேசிக் ஆட்டிடியூட் எப்படின்னு இப்போ ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்க. அல்லு அர்ஜுனோட பேசிக் ஆட்டிடியூடே அப்படி தான் இருக்கும். ஒரு சில பேர் வந்து அவர் டவுன் டு எர்த்து, அவர் அப்படிலாம் காமிச்சிக்க மாட்டார், ரொம்ப டவுன் டு எர்த்தாக இருப்பார் அப்படிலாம் சொல்கிறாங்களே.
நடிகருக்கு ரெண்டு முகம் இருக்கும்.
ம்.
நடிகர் வந்து நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற நடிகர், ஸ்டேஜில் பார்க்குற நடிகர், ஸ்க்ரீனை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ளே காரில் பார்க்குற நடிகருடைய வேலை முகம் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
அது வந்து ஆந்திரா இண்டஸ்ட்ரியில் நிறையாவே இருக்கும். ஆந்திரா இண்டஸ்ட்ரியும் அரசியலையும் பிரிக்கவே முடியாது. பெரும்பாலானவர்கள் வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் சினிமாவில் இருந்து தான் போனவங்க. அப்படிங்கும் போது அந்த ஆட்டிடியூட்டு, சில அரசியல், இந்த இந்த புகழ் வந்து அடுத்த கட்ட நெக்ஸ்ட் என்னது அரசியல் தான் அப்படிங்கிறத நகர்த்தி கொண்டு போகலாம்.
ம்.
ஆனால் இந்த சம்பவம் ஒரு ஆக்சிடென்ட்லாம் நடந்தது. ஆனால் அதை அரசியலாக்க பார்த்தாரு. இவங்களும் திருப்பி அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுதான் பிரச்சனையே. இப்போ
இப்போ அவரோட அடுத்த மூவ் என்னென்ன இருக்கு? கண்டிப்பாக அரசியலுக்கு வருவார் அவர்.
கண்டிப்பாக அரசியல் அல்லு அர்ஜுன் அல்லு அர்ஜுன் வருவார்.
ம்.
அதுக்கு உண்டான வேலைகளை தான் செய்கிறாரு. வந்தால் தான் அவர் அவர் தன்னை கா பாதுகாத்துக்கிற முடியும். ஏதாவது ஒரு அரசியல் கட்சியிலையோ இல்லை அரசியல் இயக்கமோ ஆரம்பித்தா தான்.
ம்.
ஏன்னா அவர் புலிவாலை பிடிச்சிட்டார். இப்போ இப்போ அவரை காப்பாற்றிக்கணும்னா கண்டிப்பாக ஏதாவது அரசியல் பேக்ரவுண்ட், இப்போ அரசியல் பேக்ரவுண்டில் தான் பண்ணிட்டு இருக்காரு.
சரி. ம்.
அதான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல். அப்படிங்கும் போது ஏதாவது அரசியல் கட்சியினுடைய சப்போர்ட்டில் தான் கண்டிப்பாக இருப்பார்.
இந்த ஒரு விதத்தில் ஹிந்தி சினிமா கொஞ்சம் பெட்டர் தானே. அவங்க வந்து ஆன் கேமராவில் என்ன காட்டுறாங்களோ அதானே ஆஃப் கேமராலையும் காட்டுறாங்க.
எல்லா நடிகரும் ஒரே மாதிரி தான்.
ம்.
எந்த நடிகர்களுக்கு வந்து விதிவிலக்கே கிடையாது. அவங்களுக்கு ரெண்டு வாழ்க்கை மூணு வாழ்க்கை இருக்கும். ஸ்க்ரீனில் ஒன்று, ஸ்டேஜில் ஒன்று, வீட்டில் ஒன்று, காமனாக ஒன்று.
காமனாக ஒன்று.
மூணு நாள் வாழ்க்கையை வந்து வாழ்க்கையை வாழ்க்கையை நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க நடிகர்லாம்.
ம்.
அதனால் வந்து வெளியில் பார்க்குறது அப்படி தெரியுமே ஒழிய உள்ள எல்லாருக்கும் அந்த மாதிரியான ஒரு இதுதான்.
இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து தமிழ் சினிமா எவ்வளோ பேசினாலும் வந்து ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. நம்ம வந்து வெளி சினிமா, அதாவது ஹிந்தியோ இல்லைனா தெலுங்கோ பேசும்போது அங்கேருந்து வந்துடுறாங்க, கமெண்ட் செக்ஷன் வந்துடுறாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பேசியிருந்தோம், கான்களின் கைகளில் இருக்கிறதா ஒரு ஹிந்தி சினிமா நான் கேட்டேன். நீங்கள் சொன்னீங்க கானுங்கிறது ஒரு குடும்பமே கிடையாது, அது ஜஸ்ட் நேம் தான் அப்படின்னீங்க. ஆனால் அதுக்கு கீழே அதை அதை புரிஞ்சிக்காமல் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்களா, Khan is just a surname of ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டி, அது தெரியாமல் பேசுகிறீங்க, ஹிந்தி சி அதாவது தமிழ் சினிமா தான் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் சொல்கிறாங்களே. முதல்ல அதை நான் அந்த வீ இந்த இன்டர்வியூவில் டிக்ளேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். First of all, Tamil cinema ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கையில் இருக்கா?
அப்படிலாம் கிடையாது.
ம்
சிவகார்த்திகேயன் என்ன சமூகம், ஆர்யா என்ன சமூகம், இதை இப்போ இருக்கக்கூடியது எது டாப் டென் நடிகர் லிஸ்ட் எடுங்க, இவங்களுக்கு யாராவது தொடர்பு இருக்கா?
ம்
சிவகார்த்திகேயன் வந்து ஒரு சாதாரண ஒரு திருச்சியிலேருந்து வந்து ஒரு டிவியில் ஆங்கராக இருந்து அதுக்கு பிறகு இன்றைக்கி மிகப்பெரிய என்ன பேக்ரவுண்ட் இருக்குது, யாருடைய பேக்ரவுண்டில் வந்தார், அப்போ அவர் என்ன சமூகம் யாருக்கா தெரியுமா?
ஹோஸ்ட்டாக இருந்து ம்
இப்போ விக்ரம் இருக்கார். விக்ரம் வந்து தானாக ஏகப்பட்ட இத்தனைக்கும் அவங்க மாமனா மாமா வந்து தியாகராஜனாக இருந்தாலும் கூட அவர் தனிப்பட்ட முயற்சியில் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு வந்திருக்கிறாரு.
ம்
அவர் என்ன சமூகம் யாருக்கு தெரியும்? இவங்களாம் சம்மந்தம் ஏதாவது சமூகத்தினுடைய லிங்க் இருக்கா? ஏதாவது சம்மந்தமே இருக்காது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் திறமை இருந்தால் யாருனாலும் வெற்றி பெறலாம்.
ம் ஆமாம்
இப்போ மணிகண்டன் இப்போ லேட்டஸ்ட்டாக மணிகண்டன் என்ன சமூகம் யாருக்காவது தெரியுமா? கவின் யாருக்காவது தெரியுமா? இது இதெல்லாம் வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அது ஓப்பன் கேட்டாக இருக்குது. தமிழ் தெலுங்கு நடிகர்கள் நடிக்கிறாங்க, மலையாள நடிகர்கள் நடிக்கிறாங்க, தெலுங்குலேருந்து வந்து படம் பண்ணுறாங்க, மலையாளத்துலேருந்து வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் நடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து நம்ம ஓப்பன் கேட்டு தான். திறமையும் அறிவும் இருந்தால் வெற்றி பெறலாம்.
ம்
அதுக்கு எல்லாத்துக்குமே லக்கும் வேணும். திறமை, அறிவு, அதிர்ஷ்டம் இருந்தால் சினிமாவில் ஜொலிக்கலாம் அப்படிங்கிறது தான் விதி. ஆனால் வட இந்தியாவில் அது கிடையாது. வட இந்திய இண்டஸ்ட்ரி வந்து south Indian north Indian partiality நிறையா இருக்குது. சினிமா மட்டும் கிடையாது. நம்ம அந்த இன்டர்வியூ நிறைய பேர் பார்த்துருக்காங்களான்னு தெரில.
பா
ஒரு ஐஏஎஸ் ட்ரைனிங் போனாலே அங்கே வேறு மாதிரியான ட்ரீட் பண்ணுவாங்கன்னு நம்ம பேசியிருந்தோம்.
ஆமாம்
அதே மாதிரி சினிமா மட்டும் கிடையாது, வட இந்திய நான் சவுத் இந்தியன் இது வந்து பார்சியாலிட்டி வந்து அங்கே தொடர்ந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இருக்குது. ரெண்டாவது, இந்த கான் ஃபேமிலிங்கிறது வந்து ஒரு குடும்பம் கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமாம்
ஒரு மதம் கிடையாதுன்னு நம்ம சொல்லல, ஒரு குடும்பமும் கிடையாது. சல்மான் கானுக்கும் ஷாருக் கானுக்குமே காம்படேட்டர் தான் ரெண்டு பேரும்.
ம்
ஒரே காலகட்டத்தில் ரெண்டு பேரும், அமீர் கான், சல்மான் கான், ஷாருக் கான் மூணு பேருமே ஒரே காலகட்டத்தில் காம்படேட்டராக இருந்தாங்க. பட் இவங்க மூணு பேருக்கும் ஒரே குடும்பம் கிடையாது. கபூர் ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது.
ம்
அவங்க வந்து ஒரே குடும்பம். ராஜ் கபூர் கிட்டத்தட்ட அவர் இப்போ தான் நூறாவது வருஷத்தினுடைய செலிப்ரேஷன் பண்ணார். முதல்ல பிரைம் மினிஸ்டர்லாம் கூட போயிட்டு வந்தார்.
சரி.
அந்த ஃபேமிலியில் ஒரு பெரும் கூட்டம் இருக்குது.
உங்கள் போனி கபூர் அதில் ஆட் ஆவாங்களாண்ணே?
போனி கபூர் வரமாட்டார், போனி கபூர் வரமாட்டார்.
சரி.
ரிஷி கபூர், கரிஷ்மா கபூர், இதெல்லாம் வந்து அந்த கபூர் ஃபேமிலியில் வரும்.
ம் ம்
அவருக்கு வந்து அஞ்சு பிள்ளைங்க, ரெண்டு பசங்க மூணு பொண்ணுங்க.
சரி.
அது ஒரு ஃபேமிலி. கபூர் ஃபேமிலிங்கிறது தனி, கான் ஃபேமிலினே கிடையாது. அதில் எல்லாமே அவங்க தனித்தனி நபர்கள் தான். ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி ஒரே கம்யூனிட்டியாக கூட இருக்கலாம்.
ம்
ஆனால் வந்து இப்போ அதில் அந்த சல்மான் கானுடைய தம்பி மட்டும்தான், ச சர்ப்ராஸ் கான்ன்ற மட்டும்தான் தம்பி.
ஆமாம்.
மீதி யாருக்கும் யாரும் கான்டாக்ட் கிடையாது. ஆனால் ஒரே காலகட்டத்தில் காம்படேட்டராக இருந்தவங்க இன்றைக்கி அதை தாண்டி நிறையா வந்துட்டாங்க. நம்ம என்ன சொன்னோம் வந்தோம் அந்த இன்டர்வியூவில் அப்படின்னா, சவுத் இந்தியாவிலேருந்து போகக்கூடிய டெக்னீஷியனாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், அவர்களே அங்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க.
ம்.
பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும், சமீபத்தில் அட்லிக்கு நடந்ததை பற்றி தான் பேசணும்.
ஆமாம்,
ஒரு சாதாரண ஒரு மதுரையிலேருந்து ஒரு பையன் போய் இன்றைக்கி ஹாலிவுட் பாலி பாலிவுட்டில் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கலக்கு கலக்கிட்டு இருக்கான்.
பாலிவுட்டில்.
அதை பிடிக்காம தான் அவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம்.
ம். ஆமாம் ஆமாம்.
ரகுமானுக்கு அது நடந்துருச்சு. உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் கூட ரகுமானுக்கு நடக்குது. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்தி சினிமாவை பொறுத்த வரைக்கும் அங்கே எல்லாம் மிக்ஸ்ட் ஆகி போய் கிடக்கு. அரசியல், சினிமா, ஆள் பலம், பணப்பலம் எல்லாம் மிக்ஸ் ஆகி போய் கிடக்கு. அங்கே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய அளவில் பணம் புழங்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்குது. அதனால எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. அவ்வளோ சீக்கிரம் போய் அங்கே கால் பதிச்சிட முடியாது அப்படின்னு.
ம் ம்.
ஆனால் தமிழில் அப்படி கிடையாது. தமிழ் யாருக்கெல்லாம் வந்து நடிக்கலாமே.
ஆமாம்
இப்போ தெலுங்குலேருந்து யாராவது நடிக்கலாம், மலையாளத்துலேருந்து யாராவது நடிக்கலாம். நான் பணம் வச்சு தான் நாளைக்கு காலையில் எனக்கு ஹீரோ ஒரு படம் எடுக்கலாம். ஓடுது ஓடாங்கிறது என்ன விஷயம், என்ன கட்டுப்பாடு இருக்க போகுது, யார் நம்மளை வந்து பிளாக் பண்ண போகிறாங்க? உடனே வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அப்போ இதாக இருக்குது. எத்தனையோ புது தயாரிப்பாளர்கள் படம் ரிலீஸ் பண்ணுறாங்களே, புதுசாக வர்றாங்க, புதுசாக தயாரிப்பு, புது புது கம்பெனிகள்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
பெரிய கம்பெனிகள் யாருமே தர படம் ப பண்ணுறது இல்லையே. சூப்பர் குட் மாதிரியோ ஏவிஎம் மாதிரியோ நிறுவனங்கள்லாம் படம் பண்ணுறதே இல்லை. புது புது நிறுவனங்கள் வர்றாங்க, புது புதுசாக படம் பண்ணுறாங்க. அவங்களாம் யார் என்ன பேக்ரவுண்ட்னு தெரியாது.
ம்.
அப்போ இங்கெங்கே ஒரு இது இருக்குது.
இப்போ அவங்க என்ன கமெண்ட்ஸில் கேள்வி கேட்குறாங்க, அதான் அவங்க ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. கரண் ஜோஹர் ஜஸ்ட் ஆங்கர், அவர் அந்த ஷோவோட ஹோஸ்ட் தான், மித்தபடி அவர் அப்படிலாம் கிடையாது, நைஸ் பர்சன், அவர் எவ்வளோ வந்து ஹிட்டான ஃபிலிம்ஸ்லாம் எடுத்திருக்காரு அப்படின்றாங்க. ஆனால் கரண் ஜோஹருக்கு இன்னொரு முகமும் இருக்குது, அதை நம்ம லாஸ்ட் இன்டர்வியூலேயே சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இதை அதை டீட்டெயிலாக நான் கேட்க நினைக்கிறேன். கரண் ஜோஹருக்கு நெகட்டிவ் நேம்ஸ் இருக்குது தானே உள்ள?
இல்லை, எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ப பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கத்தான் செய்யும்.
சரி.
அதாவது நம்ம நேரடியாக ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டெக்னீஷியன் நடிகர்கள் எல்லாருக்குமே பல முகங்கள் இருக்கும்.
ம்
நம்ம வெளியே இருக்க தெரிகிற முகத்தை வச்சு நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அவங்க எப்படி அதை ரியாக்ட் பண்ணியிருக்காங்க எங்கேயாவது, அதை வச்சு தான் நம்ம பேச முடியும். உள்ளுக்குள்ள அவங்க என்னெல்லாம் பண்ணி போகிறாங்க அதுக்கு நமக்கு தேவையே இல்லை. பொது இடங்கள்ல அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான்.
ம்.
அந்த மாதிரி விஷயத்தை நம்ம நீங்கள் பேசியிருந்தோம் நம்ம.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா அட்லி அவர்கள் வந்து அந்த பாடி ஷேம் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அது அதுதான் முதல்ல அந்த இன்டர்வியூ ஸ்டார்ட்டாகவே இருந்தது. அதுக்கு கீழே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா this also scripted அப்படிங்கிற, அது ஒரு ஸ்கிரிப்ட். அப்போ அட்லி அந்த மாதிரி ஸ்கிரிப்டை விரும்புவாரா?
இல்லை, அது அதாவது இப்போ தான் அங்கே வளர்ந்து வரக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்.
ஆமாம்.
ஒரு படம் கிட்டு கொடுத்துருக்காரு. அவர் இவர் ஸ்கிரிப்டெல்லாம் வந்து அவங்க ஒத்துக்குருவாங்களா?
ம்.
முதல்ல அந்த பேசிக்கே நமக்கு புரியணும். இப்போ இப்போ தான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நபராக இருக்கார். இதனால வந்து என்ன ஆயிர போகுது?
ஒரு டிவியில் இருக்கிறவங்க ஸ்கிரிப்ட் பண்ணி அட்லி கொடுத்துருப்பாங்களா? இது மாதிரி நான் கேள்வி கேட்போம், இப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ண ஸ்கிரிப்ட் எதுவும் கொடுத்துருப்பாங்க.
அப்படி பண்ணால் அது மைனஸ் தானே வரும்.
ம்
அவர் எடுக்கக்கூடிய படத்துக்கு சவுத் இந்தியன் அங்கே அங்கே பிரிச்சுட்டாலே அங்கே மைனஸ் தானே வரும். அது எப்படி பா ப்ளஸ்ஸாக வரும் அவருக்கு? இப்போ நீங்கள் அந்த இன்டர்வியூவில் நீங்கள் சவுத் இந்தியன்லேருந்து வர்றீங்க, சவுத் இந்தியாவிலேருந்து வர்றீங்க, உங்களை பார்த்து எப்படி கேட்டாருன்னு கேட்குறப்ப இப்போ சவுத் இந்தியன் நார்த் இந்தியன் ஒரு பார்சியாலிட்டியாக அந்த இன்டர்வியூவில் போடுறப்ப அப்போ இந்த படத்தை எடுத்த ஒரு சவுத் இந்தியனு அப்படிங்கிற ஒரு முத்திரை விழுந்தா அந்த படம் எப்படி நார்த்தில் நார்த்தில் ஓடும்?
ம் ம். ஆமாம்.
இது இதில் எப்படி அவர் ஒத்துக்குருவார்? இது வந்து வேற மாதிரியான ப்ரொமோஷனாக இருந்தால் கூட நம்ம ஒத்துக்கலாம், சரி ஒத்துருப்பாருன்னு சொல்லலாம்.
ம்
இது அவரே அவரை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி, அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரியான இதில் எப்படி ஒத்துக்குருவார்?
ம்.
அப்போ அதுக்கெல்லாம் புதுசாக போகிற ஒருத்தரை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதுலலாம் அந்த இந்த விளையாட்டுகள்லாம் அவங்க மாட்ட மாட்டாங்க.
அதெல்லாம் நோக்கத்தோட கேட்கப்பட்ட கேள்விதான்.
கண்டிப்பாக இவருக்கு மட்டும் நடக்கலையே, அட்லிக்கு மட்டும் நடக்கலையே, ஏஆர் ரஹ்மான் நடந்துச்சு, தனுஷ்க்கு நடந்துச்சு.
தனுஷுக்கு நடந்தது.
அப்போ தொடர்ந்து நடக்கிறப்ப தானே சொல்ல போகிறோம் நம்ம.
ஆமா.
தொடர்ந்து பொது இட மேடைகளில் பத்திரிகையாளர்களால் அங்கே வந்து சவுத் இந்தியாவிலேருந்து போகக்கூடிய ஆட்களை வந்து காரணம் பண்ணுறாங்கங்கிறது கண்ணு முன்னாடி நிறைய சம்பவங்கள் இருக்குது.
ம்.
அதைத்தான் நம்ம சொல்கிறோமே ஒழிய, இப்போ அட்லிக்கு வந்து அட்லி நம்ம ரசிகர் மன்றம் வச்சுருக்கோம். அட்லிக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பையன் போய் ஒரு பெரிய அளவில் அன்றைக்கி ஒரு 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 இடத்த அடைஞ்சிருக்கிறான் அப்படிங்கும் போது அது நல்ல விஷயம்.
இல்ல.
ஆனால் அவங்க டார்கெட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கும் போது அதை தான் பேசுகிறோம் நம்ம.
அதிலே இன்னொருத்தர் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, சல்மான் கானும் ஐஸ்வர்யா ராயும் தான் லவ் பண்ணிருந்தாங்க. விவேக் ஓபராய்க்கு ஐஸ்வர்யா ராய் மேல ஒரு க்ரஷ் இருந்தது. இதனாலே சல்மான் கான் வந்து பயங்கரமா ஒரு சம்பவம்லாம் செஞ்சாரு. சினிமால இருந்து புறக்கணிக்கிறதுக்கான பல வேலைகளை பார்த்தாருன்னு ஒரு விஷயம் இருந்தது. அது உண்மையாங்க ஆக்சுவலா?
இல்லை, சினிமாக்குள்ளே ஒரு நடிகர் நடிகருக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையா இருக்கும்.
ஆமா.
அது வந்து போட்டி, சுஷாந்த் சிங் நம்ம டெத்லேருந்து நிறைய விஷயங்கள் தொழில் போட்டி இருக்கும்.
ஆமா.
ஒருத்தருடைய வளர்ச்சி பிடிக்காமல் அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. அது தொழில் போட்டி. இதில் எங்கே வந்து இது வரப்போகுது?
ம்.
சல்மான் கான் வந்து ஒரு இதனால தான் பண்ணார். ஏன் சல்மான் கானுக்கும் ஷாருக் கானுக்குமே பிடிக்காது, சல்மான் கானுக்கும் அமீர் கானுக்குமே பிடிக்காது.
ஆமா. ம்.
இவங்க ஒரே க தொழில் போட்டி அதெல்லாம். ஓ, அது தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய விஷயம். அதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய இங்கேருந்து போகிறவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
அப்போ சுஷாந்த் சிங் பேர் நீங்களும் சொல்றீங்க, இந்த கமெண்ட்லேயுமே அது வந்து சுஷாந்த் சிங் வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கோங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் தானேங்க.
இல்லை, சுஷாந்த் சிங் எந்த பின்பலமும் இல்லாமல் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்கு போன நடிகர் தான்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஒரு அது அது இன்னைக்கு வரைக்கும் அது மர்மமாகவே தான் இருக்குது. அந்த சுஷாந்த் சிங்குடைய மரணம்ங்கிறது ஒரு மர்மமான ஒரு இதாக விஷயமாக தான் இருக்குது.
மரணம்ங்கிறது.
அதை சுற்றி நிறையா கதைகள் போகுது. அதைத்தான் நான் சொல்கிறேன், ஹிந்தி சினிமாங்கிறது வெறும் படம் பணம் பணம் வச்சுருந்தா படம் எடுத்துகிட்டு வந்துட முடியாது தமிழ்நாட்டில் மாதிரி.
ம்.
அது எல்லாம் மிக்ஸ் ஆகி போய் கிடக்கு.
அப்படி இருந்தால் சுஷாந்த் சிங் உயிரோடு இருந்திருக்கணும்.
ஆமாம், எல்லாம் மிக்ஸ் ஆகி போயிருக்காங்க. ஹிந்தி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சினிமா, அரசியல், ஆள்பலம் எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு இண்டஸ்ட்ரி. அவ்வளோ சீக்கிரத்தில் அங்கே போய் ஒரு சைன் ஆகிட முடியாது.
ம்.
நிறைய பார்ஷியாலிட்டி பார்ப்பாங்க. எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு கம்மியாக இருக்குது. முந்திலாம் உச்சகட்டமாக இருந்தது. நிறைய சம்பவங்கள் இருக்குது, அது சொல்ல முடியாதனால அது வேணாம்னு நம்ம அவாய்ட் பண்ணுறோம்.
ம்.
அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு பாபா சித்திக்னு ஒரு நபரை, அவர் யாருன்னா அந்த குறிப்பிட்ட அந்த ஏரியாவில், வட கோடம்பாக்கம் மாதிரி அந்த ஏரியாவில் அவர் தான் அந்த தொடர்ந்து எம்எல்ஏவாக இருக்கார்.
ஆமாம்.
மிகப்பெரிய ஒரு டானாக இருக்கார். பல நடிகர்களுக்கு அங்கே சப்போர்ட்டாக இருக்கார். இப்போ அந்த சல்மான் கானை இது பண்ண வந்த கும்பல் தான் இவர் காப்பாற்ற போய் தான் இவரை கொலை பண்ணாங்கன்ற ஒரு கதையெல்லாம் நான் சமீபத்தில் வந்திருக்கு.
கும்பல். ம்.
அப்போ அதை இதை தான் சொல்கிறாங்க, எல்லாம் மிக்ஸ்டு ஆகி இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. ஒரு ஒரு நடிகர் இருக்காருன்னா ஏதாவது ஒரு ஆள்கிட்ட, ஒரு கும்பல்கிட்ட ஒரு பாதுகாப்பில் இருப்பார். அவரை பாதுகாத்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தருடைய அரசியல்வாதிகளுடைய சப்போர்ட்டில் இருப்பார். தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குது, யார் வேணாலும் நடிக்கலாம், யார் வேணாலும் போகலாம், அந்த மாதிரி கிடையாது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியாவிலேருந்து போகிறது அந்த ஒரு பார்ஷியாலிட்டியும் அங்கே இருக்குது. பல சிக்கல் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்.
இது உனக்கு என்ன தெரியும், நீ யார், எனக்கு என்ன தெரியும், ஆனால் யார் அப்படின்றத சொல்லணும்னு நினச்சா கூட சொல்லலாம். இருபத்தஞ்சி வருஷம் நான் மீடியாவில் இருக்கிறேன்.
ம்.
பல பத்திரிகையில் வேலை பார்த்துருக்கேன், பல தொலைக்காட்சியில் வேலை பார்த்துருக்கேன், பல படங்கள் வேலை பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதுக்கு மேலே விளம்பர படங்கள் எடுத்திருக்கேன். ரெண்டு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ண போகிறேன்.
நீ உனக்கு என்ன தெரியும் உனக்கு என்ன தெரியும்னா நீ கமெண்ட் போகிற உனக்கு என்ன தெரியும்? என்னை பற்றி தெரியுமா முழுசா?
ம்.
இல்லைம்மா,
உங்களுக்கான ப்ரொமோஷன் என்ன நீங்கள் எங்கேயுமே கொடுத்துக்கல.
இல்லை இது நம்ம இப்போ இந்த நான் முதல்ல இந்த இன்டர்வியூ பண்ண வேணாம்னு தான் நினச்சேன், இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு.
ஆமாம், வேணாம் தான் சொன்னீங்க.
இல்லை யானோ இது என்னென்னா ஒரு யாரோ இது இப்போ திட்டமிட்டு இது பண்ணுற மாதிரியான விஷயமா இருக்குது.
ம்.
ஓப்பனாக சொல்லணும்னா பேரை பார்த்து நீ உடனே அவங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறியா, எவனுக்கு வச்சிருக்காங்க.
அந்த ஒரு கேள்வி நான் வச்சிருக்கேன், அதை கடைசியாக கேட்குறேன் நான்.
எனக்கு அவங்களையும் சம்மந்தமே, நான் அவனை நேரம் கூட பார்த்தது இல்லைடா, அந்த மோரக்கட்டியை முழுசா கூட பார்த்தது மாதிரி தான். அவங்களுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது.
ஆ.
நான் தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் போனதில்லை, என்னை ஏன்டா நீங்கள் அவனோட ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது இது ஒரு பொது புத்தி. இது உடனே ஒருத்தன் ஒரு கருத்து சொல்கிறான்னா அவன் யார், அவன் பேரை பாரு, அப்படின்னா நீ அவன் ஓ பேர் தெரியலன்னா அவனோட உடனே இதை போய் கண்டுபிடிச்சி பார்க்குறது.
சரி. ம் ம்.
இந்த வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
கருத்தை பார்க்கறது இல்லை.
கருத்தை பார்க்குறது இல்லை. நமக்கும் சவுத் இந்தியாவிலேருந்து போகக்கூடிய டெக்னீஷியனை டைரக்டரை வந்து அங்கே ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்குறானுங்க. பாவம் அட்லி மாதிரியான ஒரு எந்த பின்புலமும் இல்லாமல் தனியாக ஒரு ஒருத்தவனுடைய உழைப்பு ஒரு வெற்றிங்கிறது தமிழ்நாட்டுக்கே ஒரு வெற்றி. என்னன்னு இன்னொரு பெரிய விஷயம், ஜவான் படத்தை படத்தினுடைய சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் படம் ஷூட்டிங் தான் நடந்துச்சு தமிழ்நாட்டில்.
ம்.
அது எத்தனை பேருக்கு வேலை கிடச்சி தெரியுமா? ஒரு ஒட்டுமொத்த அங்கே ஹாலிவுட்டில் பாலிவுட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்டாராக இருக்கக்கூடிய சல்மான் கான் இங்கே கொண்டு உட்கார வச்சிட்டாப்ல. அதனால் அதை சுற்றி எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது? ஒரு ஒரு பெரிய வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த ஒரு நபர், ஒரு ஒரு யங்ஸ்டராக இருக்காப்புல, ஒரு இளைஞர். இன்னைக்கு அவர் டான்ஸராக வைக்கிறாருலாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் ஒரு வெற்றி இருக்குல்ல, ஒரு த தனி மனித வெற்றி இருக்குல்ல, தனியாக முயற்சி பண்ணி போராடி இன்றைக்கி போய் உங்கள் பெரிய லெவலில் வெற்றி பெற்றிருக்குங்கும்போது நம்ம நம்ம ஊர் சேர்ந்த ஒரு பையன் பெரிய லெவலில் இன்றைக்கி போயிருக்காப்புலங்கிற இது அதை வந்து டார்கெட் பண்ணி அவரை வந்து இது பண்ணுறானுங்கிறத தான் அந்த இன்டர்வியூ நம்ம பேசியிருந்தோம்.
ஆமாம். ம். ஆமாம்.
அதுக்கு எங்கெங்கேயோ இழுத்துட்டு போய் கடைசியில் அதில் என்னென்னமோ கமெண்ட்லாம் போட்டு நீ யார் நீ யார் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு உனக்கும் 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 சல்மான் கானுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிற ரேஞ்சு கொண்டு சல்மான் கானை நம்மளை இணைச்சி பேசுகிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க கடைசியில்.
ம். எனக்கு கடைசியாக ஒரு கேள்வி இருக்குது. இதை கேட்டு நீங்கள் கோவம் அடைஞ்சிருவீங்கன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நேயரோட விருப்பம் நான் கேட்டுறேன். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? நான் வந்து கேள்வி கேட்டாலே ஒரு ஒரு குறிப்பிட்ட மதங்கள் வரும்போது அப்படியே பட்டும் படாமலும் போகிறீங்கன்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இஸ்லாமிய மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களாங்கிற கேள்வி நான் நேரடியாக கேட்குறேன்.
நான் சப்போர்ட் பண்ணி எத்தனை வீடியோ போட்டிருக்கேன்?
இதுவரை நம்ம பேசினதே இல்லை அப்படி.
சப்போர்ட் பேசுகிறதே கிடையாது. இல்லை வேற எங்கேயா நான் ஏதாவது பேசியிருக்கேனா?
இல்லை.
அது மட்டும் கிடையாம அந்த இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி ஆட்களே இல்லையே.
ம்.
நான் சினிமா பேசுவேன், மேக்ஸிமம் அரசியல் பேசுவேன்னா அரசியலில் ஒரு நிலைப்பாடு இருக்கும்.
ம்.
அரசியலில் நம்ம ஒரு நிலைப்பாடு எடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும்.
அது தனிப்பட்ட நிலைப்பாடு.
சினிமாவில் நம்ம இப்போ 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 நான் சினிமாவில் எந்த முஸ்லீம்ஸ்க்கு நம்ம சப்போர்ட்டாக பேசியிருக்கிறோம், எந்த முஸ்லீம் படம் எடுத்திருக்கிறாரு, எந்த மாதிரியான இருக்குது.
ம் ம்.
ஆனால் இது வந்து க பேரை பார்த்தோடனே டார்கெட் பண்ணுறாங்க. பேரை பார்த்தோன்னே நீ இப்படி தான் பேசுவ, நீ என்ன இப்படி தான் இருப்பேன்னு அந்த அந்த ஒரு பொது புத்தி இருக்குல்ல, அது தொடர்ந்து அந்த விஷயத்தை பேசிகிட்டே தான் இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி நான் யாருக்கு சப்போர்ட்டாக பேசியிருப்பேன், யாருக்கு ரகுமான் விஷயத்தில் வந்து நம்ம நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அதை பற்றி பேசியிருந்தோம்.
ஆமாம்.
ரகுமானை பற்றி தெரியாமல் பேசாதீங்க, நமக்கு அங்கேருந்து வரக்கூடிய தகவல் தெரிஞ்ச ஆட்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு எதுவுமே அதுக்கு நாம் பேசின பிறகு தான் நிறைய பேர் வந்து ஆமாம் அப்படின்னு காமனாக இருக்கக்கூடிய நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க.
ம் ம். கண்டிப்பாண்ணா.
அப்போ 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 நீ வந்து ரகுமான்ற பேரை வச்சு உடனே கால்குலேட் பண்ணி இவன் சொந்தக்காரன் போல அப்படின்னு இவங்களா ஒரு இதை பண்ணிக்கிறாங்க.
ம்.
பட் அந்த மாதிரியான ஆட்களும் இங்கே கிடையாது. அந்த மாதிரியான சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது.
இங்கே ஒரு நியாயமான கருத்தை பேசுகிறதுக்கு ஒரு மதம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, மதம் தேவை. மதம் எதுக்கு தேவைப்படுது?
ம். ஏன்னா கீழே வந்துடுறாங்களே டக்குன்னு.
அந்த பேரை பார்த்தாலே மதம் கிறிஸ்டினா முஸ்லீமா நீ அவன் தான், நீ இவன் தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாரி செல்வராஜ் பாட்டு ச படத்தை பற்றி பேசணும்னா நீ அவனுடைய ஆள், இல்லை அந்த படத்தை பற்றி நான் வந்து படம் நல்லா இல்லை, சுமாராக இருக்குது, இந்த இந்த காட்சியெல்லாம் நான் தப்பாக இருக்குன்னு நான் பேசினா நீ அவனுக்கு எதிரான ஆள்.
ஆமாம்.
இப்படி ஒரு விஷயம் வந்து நீ தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இப்போ படத்தை விமர்சனம் பண்ணுறது கூட நீ யார், நீ என்ன ஜாதி, என்ன மதம்.
ம்
ஒரு படம் பா படம் பார்க்குறப்ப போகிறப்ப நம்ம என்ன ஜாதி என்ன மதம்னு நினச்சி படம் பார்க்க போகிறோம். படம் வந்திருக்கு, நல்ல படமாக இருந்தால் படம் பார்க்க போகிறோம். படம் பார்த்துட்டு நமக்கு உள்ள கருத்தை நம்ம சொல்ல போகிறோம். ஆனால் அதுலேயும் வந்து படம் பார்த்துட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வந்து எந்த ஜாதி எந்த மதம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி சொல்கிற என்ன கருத்து இருக்குது, உண்மையாக பொய்யா, சரியா தப்பா, அவன் பேசுகிறானா சரியில்லையாங்கிறத விட்டுட்டு மத ரீதியாக ஒரு இதை வந்து ஜாதி ரீதியாக மத ரீதியாக பார்க்கக்கூடிய பார்வை சோசியல் மீடியா நிறையாவே இருக்குது.
ம் ம்
நீங்கள் என்ன இது மட்டும் கிடையாது, என்ன பேசினாலுமே அவங்க டார்கெட் பண்ணி பேச தான் செய்வாங்க.
இப்போ தெளிவான ஒரு உரையை நம்ம கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். இது நம்மளோட கமெண்டேட்டர்களுக்கும் நம்மளோட வியூவர்ஸ்க்கும் கரெக்டாக புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். உங்களோட பொறுமைக்கு ரொம்ப நன்றி.
<laughs>